வெட்டு வெடுக்குன்னு சீக்கிரம் வாங்க.
காட்டுக்குள்ள எல்லாம் கூட்டு வர்றானே, யாரா பேர் கிரில்ஸ் தம்பியா இருப்பான் போட்டுக்குவேன். எங்கதான்?
இங்கதாங்க உங்களுக்கு கச்சேரி.
இங்கயா?
ஒரு நிமிஷம் இருங்க, வந்துடுறேன்.
இங்க எப்படா வாசிக்கிறது? இது கோயில் திருவிழான்னு சொன்னா.
சரி.
இன்னைக்கு எத்தனை வண்டி காய் விழுந்திருக்குதோ?
நோ, உங்க பிரச்சனை பூரா நான் இன்னைக்கு தீர்த்து போடுவேன்.
எப்படி?
ஒரு ஆள் கூட்டிட்டு வந்துக்கிறேன். ஆனா 10% கமிஷன் மறக்காம நம்மளுக்கு கொடுத்துருவாங்க.
நீ முதல்ல ஆளை காமி, நான் கமிஷன் தரேனா இல்லையா?
வாங்க போலாம்.
பெரிய காடு தான்டா.
நோ, வந்துட்டாருங்க, பாத்துக்குங்க, ரெண்டு பேசிக்குங்க.
எங்க போனா? என்ன பேசுறது?
அதை நான் சொல்றேன்.
ஆ.
4 நாளா மாட்டுக்கு மடி கட்டி போச்சு.
சரி.
ஹாஸ்பிட்டல் கூட்டு போனா சரியாகல.
ஆ.
நேத்து சாயந்தரம் தான் நம்ம வையா கேடிவில ராமராஜ படம் பார்த்துருக்கான்.
அதுக்கு?
அதுல பாட்டு பாடியே பால் கறப்பாங்கல்ல?
ஆமா.
அதே மாதிரி என்ன பண்ற?
ஆ.
பாட்டு பாடி பாலை கறக்குற கொடுக்குற.
எது? நான் பாட்டு பாடி இந்த மாட்டுக்கு பால் கறக்கறதா?
நீ தான் பாட்டு பாடி இந்த மாட்டுல பாலை கறக்குற.
ஐயோ, நான் பாடின மாடு பால் கறக்காதியா?
நீங்க வானா வானத்துல இருந்து மழை வருது, புயல் அடிக்குதுன்னு எல்லாம் இன்ஸ்டாகிராம்ல ஓட்டுறீங்க, பால் கறக்க மாட்டீங்களா?
ஐயோ, நான் பாடின மாடு பால் கறக்காதியா?
அதெல்லாம் தெரியாது. இந்த புடிங்க.
என்னது?
ஒரு பாட்டுக்கு 2 லிட்டரு.
ஆ.
ஆக மொத்தம் ஒரு 8 லிட்டர் கறக்கணும்.
8 லிட்டரா?
ஆமா, நாலு பாட்டு பாடுங்க. புடிச்சோம்.
நீ பால் கறக்கல, உன் பால் நான் கறந்துருவேன்.
இது என் பாலை கறந்துருவியா?
காலையில குடிச்ச பாலை
அப்படி சொல்லு. ஏய், செண்பகமே, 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 தென்பொதிகை தேடி வரும்.